அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காலபதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையிலான இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் எப்போது தொடங்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிப்பதற்கும் மிகப்பெரிய முட்டுக்கட்டையை போட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் அரபு உச்சி மாநாடு இன்னும் சில மணி நேரங்களில் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் என்ன முடிவுகள் எடுக்கப் போகின்றார்கள்? அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியை மீண்டும் கொடுத்திருக்கின்றார்கள். கவுதி படை உக்ரைனுக்கு மிகப்பெரிய பேரிடியை அமெரிக்கா இறக்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அரபுச்சி மாநாடு இன்றைய தினம் நடைபெறுகின்றது. இதுவரை குறிப்பாக காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் உடைய எதேச்சதிகாரமான முடிவுகளுக்கு எதிராக முதல் முறையாக அரபுலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கு, அதற்கு பதிலாக மாற்று திட்டத்தை முன்வைப்பதற்கு ஒரு மாநாட்டை கூட்டியிருக்கின்றார்கள். இந்த அவசர அரபு உச்சி மாநாடு எந்த விதமான தீர்மானத்தை கொண்டு வரப்போகின்றது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த மாநாடு இன்று எகிப்தில் இன்னும் சில மணி நேரங்களில் தொடங்க இருக்கும் சூழ்நிலையில் அல் ஜசீரா ஊடகம் தொலைக்காட்சி குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய மீண்டும் குடியமர்ந்த பாலஸ்தீன மக்களிடம் இது குறித்து ஒரு கள ஆய்வை நடத்தி இருக்கின்றார்கள். அதில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டத்திற்கு எதிராக ஒரு பலம் வாய்ந்த ஐக்கிய முன்னணியை அவர்கள் உருவாக்க வேண்டும். இதற்கான ஒரு பலம் வாய்ந்த திட்டத்தை அவர்கள் முன்வைத்தால் நிச்சயமாக நாங்கள் காசாவிலிருந்து வெளியேறும் நிலையை தவிர்க்கலாம் என்று காசாவில் வசிக்கும் அகமது கசல் என்பவர் குறிப்பிடுகின்றார். அதே போல இந்த நேரத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவிலான யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அனைத்து அரபு நாடுகளும் ஒற்றுமையாக நின்றால், ஓரணியில் பாலஸ்தீனர்களுக்காக நின்றால் நிச்சயமாக காசாவிலிருந்து எந்த வெளியேற்றமும் நடக்காது. ஆக்கிரமிப்பு நிச்சயமாக அதை நடத்துவதற்கு அஞ்சுவார்கள் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டார்கள். இது நிச்சயமாக 100க்கு 100% சரியான விடயம். இதைத்தான் நாங்களும் ஆரம்பம் முதலே குறிப்பிடுகின்றோம். இவ்வளவு அரபுலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒத்த கருத்திலே ஓரணியாக இஸ்ரேல் அமெரிக்காவின் இனப்படுகொலைக்கு எதிராக நின்றிருந்தால் இவ்வளவு அழிவுகள் கூட காசாவில் நடைபெற்றிருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. என இந்த நேரத்திலாவது அவர்கள் ஒன்றிணைவார்களா என்பதை இன்றைய முடிவுகள், அதன் பின்னர் நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். தேரல் பலாவைச் சேர்ந்த காதிர் தலால் அல் மல்ஹாவிர் கூறுகின்றார், நாங்கள் காசாவில் எங்கள் நிலையை உறுதியாக வைத்திருக்கின்றோம். இத்தனை இழப்புகளுக்கு பின்னரும் நாங்கள் ஒருபோதும் அதை விட்டுவிட மாட்டோம். எகிப்துக்கும் அனைத்து அரேபியர்களுக்கும் எங்கள் செய்தி, காசாவுக்கு உதவி மற்றும் நிவாரணங்களை அனுப்பி காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என அல் மஹி கூறினார். காசா நகரமும் ஜபாலியாவும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன.
அவற்றை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு ஏராளமான அரபு நாட்டு தலைவர்கள் ஒன்றிணையும் இந்த கூட்டத்தில் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படலாம் என நம்புவதாக, அங்கு மிகப்பெரிய சிக்கல்களையும் இழப்புகளையும் மரணங்களையும் சந்தித்த நிலையில் கூட அந்த மக்கள் இந்த அரபுலக நாடுகள் இனியாவது இந்த இறுதி கட்டத்திலாவது ஏதாவது ஒரு விடயத்தை ஆக்கபூர்வமாக காசா மக்களுக்காக செய்ய போகின்றார்களா, பாலஸ்தீனர்களுக்காக ஒற்றுமையாக முதுகெலும்புடன் எழுந்து நிற்கப் போகின்றார்களா என்பதை அந்த மக்களும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அதே போல உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து பாலஸ்தீன ஆதரவாளர்களும் கூட இந்த அரபு லீக்கினுடைய முடிவென்ன, அதை எந்த அளவு தூரம் அவர்கள் அந்த முடிவில் உறுதியாக நிற்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் GMT நேரம் 1 மணிக்கு ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த அரபு நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கும் மாநாட்டில் எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் பத்தா எல் சிசி மற்றும் பஹ்ரைன் மன்னர் ஹமத் பின் ஈஷா அல் கலீபா ஆகியோர் தொடக்க உரைகளை வழங்குவார்கள் என்றும், அதன் பின்னர் சவுதி அரேபியா, கத்தார் போன்ற பல நாடுகளின் உடைய முக்கியஸ்தர்கள் இதில் பேச இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த அரபுச்சி மாநாட்டில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அவர்களும் பங்கேற்பார் என்று எதிர்பார்ப்பு இருப்பதாகவும் இந்த உச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எகிப்து மற்றும் சவுதி அரேபியாவின் உடைய தூதர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் ஒரு மனிதாபிமான உதவிகள் செல்வதை நேற்று தடை செய்வதற்கு இஸ்ரேல் ஆரம்பித்திருந்தார்கள். கூறியிருந்தோம், முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை 42 நாட்கள் ஒப்பந்தம் முடிவடைந்திருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேல் தன்னுடைய அட்டூழியங்களை அங்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். துப்பாக்கிச் சூடுகள், படுகொலைகள், தேடுதல்கள், காணாமல் போதல்கள் என்று பாலஸ்தீனர்கள் மக்களிடம் ஒரு பக்கம் அங்கு தன்னுடைய அட்டூழியங்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மறுபக்கத்திலே மனிதாபிமான உதவிகளை செல்வதை, அது உணவாக இருக்கலாம், மருந்தாக இருக்கலாம், சுகாதார பொருட்களாக இருக்கலாம், தடை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை ஜெர்மனியும் துருக்கியும் மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் பாலஸ்தீனர்கள் மீதான கூட்டு தண்டனையின் ஒரு வடிவமாக இது இருக்கின்றதாக குறிப்பாக ஜெர்மனி தெரிவித்திருந்தார்கள். துருக்கியும் இன்றைய தினம் கேவலமான அல்லது ஒரு கொடூரமான தந்திரோபாயங்களை கைக்கொள்வதை இஸ்ரேல் இந்த இடத்தில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாதாரண பாலஸ்தீன குடிமக்களை பட்டினி போட்டு அது ஒரு தந்திரோபாயம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது உலகிலேயே மலிந்த ஒரு கேவலம் கெட்ட ஒரு தந்திரோபாயம், இதை இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை துருக்கியும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய உதவித்தடை அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான ஜனநாயக கட்சியினுடைய செனட்டரும் கண்டித்திருக்கின்றார். காசாவுக்கு அனைத்து விதமான அத்தியாவசிய மனிதாபிமான பொருட்களை இஸ்ரேல் நுழைவதை தடுக்கும் முயற்சிகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாதவை என பெர்மாண்டைச் சேர்ந்த ஜனநாயக கட்சியின் செனட்டர் பீட்டர் வெல்ச் அவர்கள் கூறியிருப்பதுடன், இனப்படுகொலை மட்டுமல்ல சாதாரண மக்களுக்கான உணவை தடை செய்வதும் ஒரு போர்க்குற்றம், இனப்படுகொலைக்கு ஒப்பான விடயம்தான். இது ஐநா சாசனத்தினுடைய ஜெனீவா உடன்படிக்கையை முற்றுமுழுதாக மீறக்கூடிய ஒரு செயற்பாடு என அமெரிக்காவின் உடைய ஒரு செனட்டர் தெரிவித்திருக்கின்றார். இவர் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர். இவருக்கு ஆதரவாகவும் பல செனட்டர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்க செனட்டர்கள் மத்தியிலேயே இந்த காசா உதவிகளை இஸ்ரேல் தடுத்திருப்பது மிகப்பெரிய வாத பிரதிவாதங்களை தோற்றுவித்திருக்கின்றது. அதே போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூக கூட்டமைப்பு ஜுஎன் முஸ்லிம் ஃபோரம் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அடிப்படையில் காசாவில் மனிதாபிமான பொருட்கள் சென்று சேர்வதை தடுப்பது முற்றிலும் மனிதநேயமற்ற செயற்பாடு. இதை நிறுத்துவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் கவலை தரக்கூடிய விடயம், இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவில் பேக்கப் செய்து கொண்டிருப்பதே தற்போதைய டொனால்ட் ட்ரம்பினுடைய அமெரிக்க நிர்வாகம்தான் என்பதுதான் இங்கு ஒரு கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அமெரிக்க நிர்வாகத்திடம் அவர் கோரிக்கை வைத்திருக்கின்றார் செனட்டர், காசாவில் உதவி பொருட்கள் செல்வதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என. எனவே பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய இன சுத்திகரிப்பை பரிந்துரை செய்திருக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் ஸ்டேலின் உடைய இந்த உதவி தடுத்தலை நிறுத்துமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இந்த நேரம் வரை இருக்கின்றது. அடுத்து ஹைஃபாவின் லெவி கெமின் ஃபராஸ் வணிக வளாகத்தில் நேற்று நடந்த கத்திக்குத்து சம்பவம், துப்பாக்கிச்சூடு கொடுத்து நாங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் அந்த தாக்குதலில் காயமடைந்த ஒரு இஸ்ரேலியர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. நேற்று காயமடைந்த ஒருவர் கவலைக்கிடமாக இருக்கின்றார் என்ற செய்தி வெளியான சூழ்நிலையில் தற்போது அந்த நபர் உயிரிழந்து விட்டார் என்ற செய்தி தற்போது இஸ்ரேலிய ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் காயமடைந்த 5 பேரில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தாக்குதல் நடத்தியவரை தாம் சுட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய போலீஸ் துறையும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் மேற்கு கரை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மீண்டும் பதற்றத்தை அதிகமாக்கி இருக்கின்றன. ஏற்கனவே ஜெனினிலும் இன்றைய தினம் ஒரு பாலஸ்தீனர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ராஃபா பகுதியில் 2 பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல ரமலா மற்றும் பல இடங்களில் பல பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என காசாவில் மட்டுமல்ல மேற்கு கரையிலும் தன்னுடைய கொடூரமான கரங்களை இஸ்ரேல் அகல விரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய துயரம் நிறைந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இவற்றையும் இன்றைய அரபுலக மாநாட்டில் இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய அரபுலக தலைவர்கள் உண்மையில் பேசப் போகின்றார்களா, உண்மையான உணர்வோடு இதே சுத்தியோடு பேசப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை பாலஸ்தீன கைதிகள் சங்கம் வெளியிட்டிருக்கின்றது. அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் இஸ்ரேலிய காவலில் இருந்து குறைந்தபட்சம் 61 பாலஸ்தீன கைதிகள் மரணித்துள்ளார்கள். அதிலும் கொடூரமான தாக்குதல்கள், சித்திரவதை, மருத்துவ புறக்கணிப்பு போன்ற இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளால் இவர்கள் இறந்திருக்கின்றார்கள். எந்த ஒரு இறப்புமே இயற்கையான நோய்வாய்ப்பட்டு இயற்கையான இறப்பு கிடையாது. 61 பேரும் சித்திரவதைகள், கொடூரமான தாக்குதல்களை தாங்க முடியாமல் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று ஒரு துயரம் நிறைந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். 2023 நவம்பர் முதல் இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தான கலித் அப்துல்லா இஸ்ரேலிய சிறையில் இறந்துவிட்டதாக நேற்று தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பாலஸ்தீன கைதிகள் சங்கம் இது ஒரு 61வது சிறைக்குள் இஸ்ரேலிய இராணுவ காவலில் உயிரிழந்திருக்கக்கூடிய கைதியினுடைய மரணமாக இருக்கின்றது என தெரிவித்திருக்கின்றது. அப்துல்லா 4 குழந்தைகளின் தந்தை என்றும் கைது செய்யப்படுவதற்கு முன்பு எந்த ஒரு உடல்நல பிரச்சனையோ நோய்களோ இன்றி மிகவும் ஆரோக்கியமாக இருந்தார் என்றும், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாமை சேர்ந்த அவர் 23ஆம் தேதி பிப்ரவரி மெகிடா சிறையில் இருந்ததாக இஸ்ரேல் அதிகாரிகள் குறிப்பிட்டதை அடுத்து இந்த செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹவுதி படைகள் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலை ஆரம்பித்தால் தாங்கள் மிக கடுமையான பதிலடியை இஸ்ரேலுக்கு எதிராக செய்வோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, டெல் அவிவை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நடத்துவோம் என நேரடியாக இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய இலக்குகள் கூட மத்திய கிழக்கில் இலக்கு வைக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் ஏமனின் கொடேடா மாவட்டத்தில் செங்கடலுக்கு அருகாக நேற்றிரவு ஹவுதி படையினரின் உடைய இலக்குகளை ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த அமெரிக்காவினுடைய உளவு விமானம் MQ-9 ரீப்பரை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நவம்பர் 2023 முதல் ஹவுதிகள் அமெரிக்காவினுடைய MQ-9 drone உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பது இது 15வது முறை என கூறப்படுகின்றது. ஹவுதிகளுடைய நடமாட்டம் குறித்து குறிப்பாக கொடேடா துறைமுகம், செங்கடல், ஏமன் வளைகுடா அதை சுற்றியல் பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் உளவு நடவடிக்கைகளை தகவல்களை சேகரிப்பதற்காக அமெரிக்கா இந்த MQ-9 ரீப்பர்களை பயன்படுத்துவது வழக்கமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த MQ-9 ரீப்பரை ஹவுதிப்படை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். $33 மில்லியன் மதிப்புள்ள இந்த ட்ரோன் இது 15வது உளவு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையில் வெள்ளை மாளிகை ஓவல் அலுவலகத்தில் வெடித்த மோதலை அடுத்து அமெரிக்கா முற்றுமுழுதாக உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை நிறுத்துவதான ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் இந்த திடீர் அறிவிப்பு ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் நிச்சயமாக எதிரொலிக்கும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஜெலன்ஸ்கி மோதலை அடுத்து அமெரிக்க ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த முடிவுகள் அமெரிக்காவை நம்பி செல்லக்கூடியவர்களுக்கு, அமெரிக்காவை நட்பு நாடாக வைத்திருப்பவர்களுக்கு இறுதியில் என்ன ஆகும் என்பதை அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்றார்கள். உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் கேன்சல் செய்து உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் முற்றாக இந்த கணத்திலிருந்து நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்திருப்பது உக்ரைனிலும் ஐரோப்பிய நாடுகளிடையிலும் பெரும் கேள்விகளை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து மேலதிகமான தகவல்களை, உக்ரைன் விவகாரம் தொடர்பான செய்திகளை எங்களுடைய அடுத்த அகிலம் மீடியா சேனல் காணொலிகளில் பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.